Ranipet மாவட்டம் sholinghur அடுத்த போளிப்பாக்கம் கிராமத்தில் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் செல்வம் ஏற்பாட்டில் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் முன்னிட்டு 1000 பேருக்கு அன்னதானம், 500 பேருக்கு மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் செல்லும் தலைமை ஏற்று தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்க என கோஷங்கள் எழுப்பி அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு 1000 பேருக்கு அன்னதானம், 500 பேருக்கு மா, பலா, எலுமிச்சை, வேம்பு காட்டு உள்ளிட்ட பல்வேறு வகையான மரக்கன்றுகளை வழங்கினார்கள். திமுக ஆட்சியில் மகளிர் இலவச பேருந்து பயணம், மக்கள் தேடி மருத்துவம், மகளிர்க்கான உரிமை தொகை, மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை, மகளிர் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக சுய உதவி குழுக்களுக்கு கடன் உதவி மற்றும் போளிப்பாக்கத்திற்கு சுமார் 6 கோடி மதிப்பில் பல்வேறு வளர்ச்சி பணிகளை திமுக ஆட்சியில் செய்யப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் வரும் 2026ஆம் தேர்தலில் திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்போது ஒன்றிய நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.